என்ன நாலு முடி வாழைப்பூ தோட்டத்தில் போய் எங்களும் களவான்ட்டு வந்துட்டீங்களா என்ன?
அத்தானே ஒரே வாழைப்பூவா கிடக்கு. களவாடுறதுலாம் உங்க ரெண்டு பேத்துக்கும் தான் கை வந்த கலை. அவளுங்க கிடக்குறாளுங்க, எதையாச்சும் ஒன்று சொல்லிட்டு திரிவாளுங்க. வேலை என்ன அவங்களுக்கு, வேற வேலை. ஆமா, இது ஏன் கீதா, நேற்று சந்தைக்கு போய் அங்கே எதுவும் வாங்கிட்டு வந்தியா? சந்தையிலலாம் வாங்கிட்டு வரலக்கா. நேற்று மாட்டுக்கு பில்லு பிடுங்கிட்டு வரலான்னு போனேன். அந்த சின்ன குட்டி இருக்கிறாருல அந்த அண்ணா, அவங்க தோட்டத்துக்கு தான் போனேன். அவங்க வாழை தோட்டம் தான் வச்சிருக்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. அது தோண தண்ணி பாய்ச்சிக்கிட்டு அந்த வா வாழைத்தாரெல்லாம் நல்லா திரண்டு போயிருந்துச்சு. அந்த பூவெல்லாம் உடச்சிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னே விற்கிறதுக்கான்னு கேட்டேன். ஆமாம்மா அப்படின்னாங்க. சரி ரெண்டு மூணு பூ கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். ஆமாம், ஒரு பூ வாங்கிட்டு வந்தால் பத்தாது பத்து, அது என்ன இவ்வளோ தான் வரும். அது ரெண்டு மூணு பூ போட்டு பண்ணோமா தான் எல்லாத்துக்குமே ஆகும். பொரியல் என்னமோ தின்றதுக்கு அவ்வளோ ருசியாக தான் இருக்கும். ஆனால் இதில் வேலை இருக்குது பாரு, அப்பா பேன் பொறுக்கிற வேலை. இந்த மேலே தொழும்பியாட்டம் இருக்குதா, அதை உளிக்கணும். உள்ள பூவில் ஒன்று நீட்டிக்கிட்டு இருக்கும், அதை உளிக்கணும். அதுக்குள்ளே ஒன்று இருக்கும், அதை எடுக்கணும். இதெல்லாம் முடிச்சு பார்த்து கையை வேற பிச்சு பிச்சு பிச்சுன்னு பிடிச்சிக்கும். இந்த கழுவி எடுக்கிறதுல இந்த பொரியலை ஏண்டாப்பா திங்கணுமான்னு ஆகி போயிடும். ஏன்னால முடியும். வாழைப்பூல வடை கூட செய்வாங்க, உங்களுக்கு தெரியுமா? ஆ, வடை சுடுவாங்க கேள்விப்பட்டுக்கிட்டு இருந்தா. அது நான் முன்ன பின்ன செஞ்சதும் இல்லை, அது எனக்கு செய்யவும் செய்ய தெரியாது. நான் அதை வேவிச்சு அப்படியே பொரியலாட்டம் செஞ்சு போடுவேன். முட்டை ரெண்டு ஊற்றி ரெண்டு மூணு தேவையானதை ஊற்றிக்குவேன், இல்லைன்னா ஊற்றாமையும் செய்வேன், நல்லாயிருக்கும். இந்த வடையெல்லாம் நான் சுட்டதில்ல ராணி. அப்படியா? ஏன் பத்மினி அக்கா, உங்களுக்கு இதில் வடை செய்ய தெரியுமா? ஆமாம் ஆமாம் தெரியும். அதெல்லாம் நச்சு பிடிச்ச வேலை, அதெல்லாம் யாவன் செஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நம்மளால ஆகாதம்மா. இந்த பூவை உரிச்சி எடுத்து செய்யறதே ஒரு பெரிய வேலை. இதில் வடை வேற சுட்டுக்கிட்டு இதெல்லாம் தேவையா? வேக வச்சோமா வெங்காயம் மிளகா போட்டு தாளிச்சு பொரியலாட்டம் செஞ்சு தின்னுபிட்டு போகிறத விட்டுட்டு வடை கடன்னுக்கிட்டு இதெல்லாம் எவன் செஞ்சுக்கிட்டு.
ஏக்கா நியூஸ் பார்த்தீங்களா? இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு மழை இருக்குதான் வேற.
ஆமாம், காலையில் போட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, பார்த்தேன். ஏக்கா ஒரே மோடம் பிடிச்சிக்கிட்டே குளிரிக்கிட்டு இருக்குதே. யாருனாச்சும் ஒரு எதனா வடை போண்டா பச்சி எதனா போடலாம்ல, இந்த குளிருக்கு சூடா திங்கலாமே. ஆமா பாத்தியா உமா, ரொம்ப குளிராகுது. நீ என்ன பண்ற, உங்க வீட்டுல போய் இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பச்சை போட்டு எடுத்துட்டு ஓடியா ஓடு. யார் எங்க வீட்லயா? உம்பிட்டு பேத்துக்கும் பச்சை போட்டு எடுத்துட்டு வந்தா என்ன கேஸு மாவு எம்பிட்டு செலவாகும் தெரியுமா? அப்ப எங்களுக்கெல்லாம் என்ன காய்ச்சி கொடுத்து வாங்க, மானத்துல இருந்தா கொட்டுது சிடியே திங்கலான்னு தெரிஞ்சிட்டு இருக்கிறாவ. சரி பேசாம ஆளுக்கு கொஞ்சமா கா காசு போட்டு எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து இங்கேயே ஒரு இடத்துல செஞ்சு அங்கே இங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா?
ஆமாம், இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்குது. பேசாமல் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு மொத்தமாக பொருளை வாங்கிட்டு வந்து இங்கே பத்து மணி அக்கா வீட்டுக்கு முன்னாடி இங்கேயே அடுப்பு மூட்டி செஞ்சு செய்யலாம். இந்த குளிருக்கு அடுப்புக்கிட்ட உட்காந்துக்கிட்டு தான் நல்லா சூடாக நல்லாவும் இருக்கும். அப்படியே தின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு நல்லாயிருக்கும். சொல்லுங்கள் பத்து மணி அக்கா, அப்படியே செஞ்சுக்கலாமா இல்லை வேணான்றீங்களா?
எல்லாம் சரின்னா நான் ஏன் வேணாங்க போறேன், உங்களுக்கு என்ன போய் வாங்கிட்டு வாங்க செய்யலாம்.
நாலு முடி பத்திரகாளி அக்கா, உமா, நீங்களாம் என்ன சொல்கிறீங்க, வரீங்களா இல்லை வேணாமா?
நானும் தாரேன், அப்படியே செஞ்சுக்கலாம். என்ன இப்போ செய்யுங்க செய்யுங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த குளிருக்கு இதமா இருக்கும் சூடாக சாப்பிட்றதுக்கு. நானும் போய் காசு எடுத்துட்டு வந்து தாரேன். நானும் வருவேன் நானும் வருவேன்.
ஆ, எல்லாத்துக்கும் ஓகே. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, போய் மொத்தமாக காசு எடுத்துகிட்டு வாங்க. நானும் உமாவும் போய் வாங்கிட்டு ஓடியாந்துடுறோம். அங்கே போயிட்டு வரதுக்குள்ள நீங்கள் அடுப்பு மூட்டி வரவே எல்லாம் பற்ற வச்சு எண்ணெய் காய வச்சுட்டு இருங்க. வந்ததும் போட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
நானும் தான் வருவேன் கடைக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் எதனா வாங்கி தின்னுட்டு வந்துருங்க, எங்களுக்கு தெரியாம.
அட வா, என்கிட்டயே காசு இருக்குது, நானே போட்டு மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறமா எவ்வளோ ஆச்சுன்னு எல்லாம் பிரிச்சுக்கிடலாம்.
ஆ.